மேலே கொடுக்கப்பட்டுள்ள ஜாதகத்து பெண் ஜாதகம். இன்னும் திருமணம் ஆகவில்லை. காரணம், லக்னத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது பகவான். கேது பகவான் செவ்வாய் சாரம் பெற்றிருக்கிறார். அந்த செவ்வாய் லக்னத்திற்கு எட்டில் அஷ்டமாதிபதி ஸ்தானத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி அஷ்டம ஸ்தானத்தில் அமர்ந்ததால் திருமணம் தடை ஏற்படுகிறது. கேது பகவானும் செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிஷத்தில் அமைந்து எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறது. ஆதலால் அவர்களுக்கு திருமணம் நடக்கவில்லை. தற்போது நடக்கும் புத்தி குரு மகாதசையில் சுக்கிரன் புத்தி. குருவும் சுக்கிரனும் பாருங்கள், ஆறு எட்டு என்று சஷ்டாஷ்டம வடிவில் உள்ளதால் இவர்களுக்கு இப்போது திருமணம் நடக்காது. சுக்கிரன் புத்தி முடிந்தால் திருமணம் நடக்கும்.